முருகன் என்றால் அழகன் என்று பொருள். ஓம் என்ற பிரணவத்தின் வடிவமாக நின்றவன் முருகன். தர்மத்தை நிலைநாட்ட வடிவம் கொண்டவன் முருகன். முருகப்பெருமானுக்கு விசாகன் என்றும் ஒரு பெயர் உண்டு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் இந்த பெயர் வந்ததாக சொல்வார்கள். அதே நேரம் விசாகன் என்றால் மயிலில் சஞ்சரிப்பவன் என்ற பொருளும் உண்டு. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகளாக தோன்றிய முருகப்பெருமான் முதலில் கங்கையால் தாங்கப்பட்டார். இதனால் அவருக்கு காங்கேயன் என்று பெயர் வந்தது. சரவண பொய்கையில் உரு பெற்றார். எனவே சரவண பவன் ஆனார். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும், பார்வதி தேவியால் ஆறு உருவமும் ஓர் உருவமாக ஆக்கப்பட்டதால் கந்தன் என்றும் பெயர் கொண்டார். ஆறு முகங்களைக் கொண்ட முருகப்பெருமானுக்கு பன்னிரு கைகள் உண்டு. வலது பக்கம் உள்ள ஆறு கரங்களில் அபயகரம், கோழிக்கொடி, வஜ்ரம், அங்குசம், அம்பு, வேல் என்ற ஆயுதங்களும், இடதுபுறம் உள்ள ஆறு கரங்களில் வரமளிக்கும் கை, தாமரை, மணி, மழு, தண்டாயுதம், வில் போன்றவையும் இருக்கும். ஓம் முருகா சரணம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நினைத்ததை நிறைவேற்றும் முருகன் வழிபாடு என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக நடைமுறை. முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் வழிபாடு செய்தால் நாம் நினைத்தது எளிதில் நிறைவேறும். முருகனின் அருளால் அனைத்து நலன்களும் நம்மை சூழட்டும். முருகன் வழிபாட்டின் பலனாக மன அமைதி, நிம்மதி மற்றும் செல்வ வளம் கிடைக்கிறது. முருகன் வழிபாட்டினை மேற்கொண்டு அவரது அருளைப் பெற்று வாழ்வில் முன்னேறுங்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்கள் முல்லை, சாமந்தி, ரோஜா, காந்தள் முதலியவாகும். இவற்றைக் கொண்டும் அல்லது விபூதியை வைத்தோ முருகப் பெருமானின் படத்தை வைத்து அர்ச்சனை செய்து வணங்கினால் மிகவும் சிறப்பு. கடவுள்களில் தமிழ் கடவுள் என போற்றப்படும் நமது முப்பாட்டன் முருகப்பெருமானை வணங்கும் பொழுது இந்த நூற்றி எட்டு முருகன் போற்றியை தவறாமல் உச்சரியுங்கள். ஸ்ரீ முருகனுக்கு உகந்த இந்த ஸ்லோகத்தை செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி மற்றும் பூசம், விசாகம் தினங்களில் தவறாமல் சொல்லி வந்தால் முருகனின் அருளை பரிபூரணமாக பெறலாம். முருகன் நூற்றி எட்டு போற்றி தொடக்கம்.
ஓம் அப்பா போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அருவே போற்றி. ஓம் உருவே போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் அதிகா போற்றி. ஓம் அறுபடையோய் போற்றி. ஓம் ஆறுமுகத்தரசே போற்றி. ஓம் ஆதி போற்றி. ஓம் அநாதி போற்றி. ஓம் இச்சை போற்றி. ஓம் கிரியே போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இளையோய் போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் நேசா போற்றி. ஓம் உத்தமா போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உமைபாலா போற்றி. ஓம் எளியோய் போற்றி. ஓம் என் குணா போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் அநேகா போற்றி. ஓம் ஒலியே போற்றி. ஓம் சுடரொளியே போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் காவலா போற்றி. ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரா போற்றி. ஓம் குரவா போற்றி. ஓம் குன்றுதோர் நின்றாய் போற்றி. ஓம் சரவணா போற்றி. ஓம் சண்முகா போற்றி. ஓம் சத்தியசீலா போற்றி. ஓம் சிட்டானே போற்றி. ஓம் சிவக்குமரா போற்றி. ஓம் சிவக்கொழுந்தே போற்றி. ஓம் சித்தி போற்றி. ஓம் முத்தி போற்றி. ஓம் தலைவா போற்றி. ஓம் தவப்புதல்வா போற்றி. ஓம் தணிகை முருகா போற்றி. ஓம் சூரா போற்றி. ஓம் வீரா போற்றி. ஓம் சுப்பிரமணியா போற்றி. ஓம் செந்தமிழா போற்றி. ஓம் செங்கல்வராயா போற்றி. ஓம் சேவலா போற்றி. ஓம் சேனாதிபதியே போற்றி. ஓம் ஞானபண்டிதா போற்றி. ஓம் தூயோய் போற்றி. ஓம் துறையே போற்றி. ஓம் நடுவா போற்றி. ஓம் நல்லோய் போற்றி. ஓம் நாதா போற்றி. ஓம் போதா போற்றி. ஓம் நாவலா போற்றி. ஓம் பாவலா போற்றி. ஓம் நித்தியா போற்றி. ஓம் நிமலா போற்றி.
ஓம் பொன்னே போற்றி. ஓம் பொருளே போற்றி. ஓம் புலவா போற்றி. ஓம் பூரணா போற்றி. ஓம் மன்னா போற்றி. ஓம் மயிலோய் போற்றி. ஓம் மறையே போற்றி. ஓம் மணக்கோலா போற்றி. ஓம் மாசிலாய் போற்றி. ஓம் மால்முருகா போற்றி. ஓம் முருகா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. ஓம் முத்தையா போற்றி. ஓம் மூவர்க்கும் மேலோய் போற்றி. ஓம் வயலூரானே போற்றி. ஓம் வரதா போற்றி. ஓம் விரதா போற்றி. ஓம் விவேகா போற்றி. ஓம் விசாகா போற்றி. ஓம் விதியே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் விண்ணோர் தோழும் விமலா போற்றி. ஓம் குஞ்சிரிமணாளா போற்றி. ஓம் பரங்குன்றின் பரமா போற்றி. ஓம் சூரனை மாய்த்தோய் போற்றி. ஓம் செந்தில் செவ்வேலா போற்றி. ஓம் ஆண்டியாய் நின்றாய் போற்றி. ஓம் ஆவினன் குடியோய் போற்றி. ஓம் ஏரகப் பெருமான் போற்றி. ஓம் எம்பிரான் குருவே போற்றி. ஓம் வள்ளி மணாளா போற்றி. ஓம் வளர் தணிகேசா போற்றி. ஓம் சோலையில் செல்வா போற்றி. ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி. ஓம் உடல் நலம் தருவாய் போற்றி. ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி. ஓம் சினம்காமம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் அவாவினை அழிப்பாய் போற்றி. ஓம் அறம்பொருள் தருவாய் போற்றி. ஓம் அனைத்தும் நீயே போற்றி. ஓம் அருள்வாய் வள்ளி மணாளா போற்றி. ஓம் தேவசேனா சண்முகா போற்றி போற்றி போற்றியே. இத்துடன் முருகனின் நூற்றி எட்டு போற்றி முடிவடைந்தது. ஸ்ரீ முருகப்பெருமான் அருளால் வாழ்க வளமுடன் நலமுடன். ஓம் சரவண பவ. கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.